குளிர்ச்சியான கிளைமேட்டில் சுற்றுலா போறீங்களா? இதெல்லாம் அவசியம். குளிர்காலத்தில் பயணம் செய்ய திட்டமிடுபவர்கள் வானிலை அறிக்கையை முன்கூட்டியே சரிபார்த்துக் கொள்ள வேண்டும். மூடுபனி, புகை மூட்டம், கனமழை மற்றும் குளிர் அலைகள் போன்ற விவரங்களைப் பற்றி அறிந்திருக்க வேண்டும். குளிர்காலத்தில் வீசும் குளிர்ந்த காற்று சருமத்தையும் உதடுகளையும் விரைவாக உலர்த்திவிடும். சருமத்தில் விரிசல், வறட்சி மற்றும் எரிச்சலை தடுக்க நீங்கள் மாய்ஸ்சரைசர்கள் மற்றும் ஈரப்பதமூட்டும் லிப் பாம்களை எடுத்துச் செல்ல வேண்டும். குளிர்காலத்தில் பகலில் உங்கள் பயணத்தை முடிந்தவரை திட்டமிட வேண்டும். எனவே நீங்கள் பார்வையிட விரும்பும் இடங்களின் நேரத்தை முன்கூட்டியே தெரிந்து கொள்ள வேண்டும். குளிர்காலத்தில் கதகதப்பாகவும் குளிரை தாங்கும் வகையிலும் ஆடைகளை அணிய வேண்டும். ஆடைகள் முழு உடலையும் மறைக்க வேண்டும், கைகளை மறைக்க வேண்டும். அதிக பனிப்பொழிவு உள்ள இடங்களில் வானிலை நிலவரங்களை முன்கூட்டியே அறிந்து கொள்வது, உள்ளூர்வாசிகளிடம் விவரங்களை கேட்பது மற்றும் தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுப்பது முக்கியம். வானிலை காரணமாக குளிர்காலத்தில் பலர் தண்ணீர் குடிக்க விரும்புவதில்லை. ஆனால் பகலில் போதுமான அளவு தண்ணீர் குடிப்பதன் மூலம் நீரேற்றத்துடன் இருக்க வேண்டும். மேலே உள்ள தகவல்கள் உங்கள் புரிதலுக்காக மட்டுமே. அதை பயன்படுத்துவதற்கு முன்பு தொடர்புடைய நிபுணர்களின் ஆலோசனையை பெறுவது கட்டாயமாகும்.